அணிலே அணிலே ஓடிவா, அழகு அணிலே ஓடிவா.
Hello guys, welcome to the channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Timberborn part 6. So எப்போதும் போலயே நம்மளுக்கு வந்து வறட்சி, கெட்ட தண்ணி எல்லாமே வந்து நம்மளை போட்டு ரொட்டீனாக சாகடிச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு முடிவு கட்டணுன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் தேவை, அதாவது வெடி மருந்து எல்லாமே தேவை. வெடி மருந்து எடுக்கணுன்னா அது கரெக்டான இடம் இந்த லொக்கேஷன் தான். ஸோ இந்த லொக்கேஷனில் தான் நம்மளுக்கு வந்து பேட் வாட்டர் வருது. ஸோ இந்த பேட் வாட்டர் எடுத்தோம் அப்படின்னா நம்மளால் வெடி மருந்து எல்லாமே செய்ய முடியும். அதுக்கான ஃபேக்ட்ரி தான் நம்ம அங்கே கட்ட போகிறோம். இப்போ நம்மளோட பழைய சிட்டி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் சிட்டியும் செகண்ட் சிட்டியும் வந்து ஓரளவு ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டுருக்கு. எதுவும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு எல்லாமே ஃபுல்லாக இருக்குது, வுட்டு ஸ்டாக்கும் இருக்குது. இங்கே என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து மெட்டல் வந்து ஸ்க்ராப்பாக கலெக்ட் பண்ணுறோம். ஆனால் அந்த ஸ்க்ராப்பை வந்து உருக்கி ஒரு பிளாக்கை, மெட்டல் பிளாக்காக க்ரியேட் பண்ணணும். அது இன்னும் நம்ம ரெடி பண்ணலை. ஸோ இங்கே லாஸ்ட் டைம் நம்ம பண்ணிகிட்டு இருந்த டேம் வந்து ஒர்க்கு போயிட்டுருக்கு, இன்னும் முடியலை. இந்த மெட்டலை வந்து கன்வெர்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து அதை உருக்கிறதுக்கு ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று செட் பண்ணோம். அந்த ஃபேக்ட்ரியை முதல்ல செட் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம எங்கே போனோம்னா நம்ம ரெண்டாவது சிட்டி இருக்கு இல்லையா, ரெண்டாவது சிட்டிக்கு போயிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு பாதை ஒன்று போடுறேன். எதுக்காக அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பிளாக்கேஜ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து உடைக்கணும். உடைச்சா இது வழியாக நம்மளுக்கு தண்ணி வர ஆரம்பிக்கும். ஸோ தண்ணி வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஃபேக்ட்ரிஸ்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் ரன் பண்ண முடியும். ஸோ இந்த வழியாக தான் தண்ணி நம்மளுக்கு வரும். அதை உடச்சி விட்டோம் அப்படின்னா, ஆனால் நம்மளுக்கு அந்த பேட் வாட்டரும் குட் வாட்டரும் மிக்ஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதனால் பிரச்சனை இல்லை. கொத்தனார் பாய்ஸ் வந்துட்டானுங்க, உடைச்சிட்டானுங்கன்னா நம்மளுக்கு இப்போவே தெரிஞ்சிடும் தண்ணி எப்படி ஃப்ளோ ஆகுதுங்கிறது. ஓகே, ஒரு பிளாக் உடச்சிட்டாங்க, ஃப்ளோ ஆக ஆரம்பிக்குது. இந்த இடத்துல ரெகுலராக ஃப்ளோ ஆகுது அப்படின்னா நம்ம வந்து இதில் வாட்டர் வீல் ஒன்று வச்சுக்கலாம். அதை வச்சு பவர் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஃபேக்ட்ரிஸும் ஈஸியாக ரன் ஆகும். ஸோ தண்ணி ஓரளவு வர ஆரம்பிக்குது. ஓகே, தண்ணி ஃப்ளோவாகவே ஆகுது. பார்த்தீங்களா? இதில் வந்து இன்னொரு பேரியர் இருக்குது, இன்னொரு தடுப்பணை மாதிரி இருக்குது. அதனால் பேட் வாட்டரும் குட் வாட்டரும் மிக்ஸ் ஆகலை. நம்மளுக்கு இப்போ பேட் டைடு வந்து கெட்ட தண்ணி வர்றதுக்கு ஆரம்பிக்க போகுது. ஸோ டேம் எல்லாம் இப்போ க்ளோஸ் பண்ணிடுவோம், ஃப்ளட் கேட்டெல்லாம். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். ஸோ அடுத்தடுத்து ஸ்டீம் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பின்னாடி டோட்டலாக பிளாக் பண்ணி தண்ணி நிறைய சேவ் பண்ணி பேட் டைடு வந்தால் தனியாக மூவ் பண்ணுற மாதிரி அடுத்தடுத்த ஸ்டீமில் அதெல்லாம் வரும். ரெக்கார்ட் பண்ணிட்டோம், இன்னும் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம்.
ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கேட்டை வந்து திறந்து விட்டுடலாம். திறந்தான் இருக்குது. ஸோ அந்த கெட்ட தண்ணி எல்லாமே அந்த சைடு போயிடும். அதுக்கப்புறம் இந்த சைடு வரும். இந்த சைடு வந்தால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம ஃபார்மிங் லேண்டுக்கு நம்ம யூஸ் பண்ணலை. ஸோ விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை குடிக்க தண்ணிக்கோ யூஸ் பண்ணல. அதனால் பிரச்சனை இல்லை. கெட்ட தண்ணி வந்தால் இந்த வழியாக வந்துட்டு போட்டோம். இந்த வழியாக வந்து இங்கே ஒரு குளம் மாதிரி இருக்குது. அந்த குளத்துல வந்து சேவ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ சொன்ன மாதிரியே கைஸ் இந்த சைடு தான் வந்திருக்கு. இந்த சைடு நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணாலும் அந்த சைடு போகல தண்ணி. தண்ணி டேரெக்டாக இந்த சைடு ஓப்பனில் இருக்கிறதுனால இங்கேயே வருது. சரி, இது வர்றதுனால நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வரப்போகிறதில்ல. ஏன்னா இந்த தண்ணி தான் எதுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லையே. இந்த இடத்துல ஒரு வாட்டர் வீல் மட்டும் ஒன்று வைக்கணும். அது ஃபுல்லாக உடச்சிட்டாங்க அப்படின்னா வாட்டர் வீல் வச்சிடலாம். வச்சு வந்து ஒரு மெட்டல் உருக்குற ஃபேக்ட்ரி ஒன்று வைக்கணும். எப்படி போகுது பாருங்களா. வாட்டர் வீல் ஒன்று வச்சு பார்ப்போம் அந்த இடத்துல. ஏன்னா தண்ணி ஃப்ளோ வந்து நல்லா தான் இருக்குது. நம்மளுக்கு பவர் வந்து கண்டிப்பாக ஜென்ரேட் ஆகும். இதுலேருந்து இந்த சென்டரில் வச்சிடலாம்னு நினைக்கிறேன். இன்னொன்று வைக்கணுமா? 2 பவர் தேவைப்படாது, ஒன்று போதும் இப்போதைக்கு. ஸோ ஒன்று மட்டும் வச்சுப்போம். அதோட பவர் எவ்வளோ ஜென்ரேட் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு, ஏன்னா சின்ன இடங்கிறதுனால பவர் அவ்வளோவா ஜென்ரேட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். மேபி எப்படி இருக்குங்கிற பார்க்கலாம். கொத்தனார் பாய்ஸ் வந்துட்டானுங்க கட்டுறதுக்கு. இப்போ இங்கே பேட் ரைட் போகிறதுனால இவங்களை வந்து இதில் கட்ட வேணாம்னு சொல்ல போகிறேன்னா, ஏன்னா இதில் கீழே இறங்கிட்டானுங்கன்னா கண்டைன்மெண்ட் ஆயிடுவானுங்க அவங்க. மேலேருந்தே கட்டுறான் போல இருக்குது. வேணாம் பணி போ, கட்ட வேணாம் இப்போதைக்கு. திரும்ப அவனுங்களுக்கு மெடிசின்ஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம வேறு பில்டிங் எல்லாமே கட்ட ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ இதை வந்து கட்டி முடிக்கும் போது நம்ம இந்த இடத்துல வந்து உருக்குற ஃபேக்ட்ரி, ஸ்க்ராப்பை வந்து உருக்கி மெட்டலாக கன்வெர்ட் பண்ணுற ஃபேக்ட்ரி வந்து இந்த இடத்துல க்ரியேட் பண்ணிப்போம். அது வைக்கிறதுக்கு கியர் வைக்கணும் இல்லையா? கியர் பாக்ஸ் வைக்கணுன்னா 3 லிவி கட்டணும். கட்டிட்டு டேரெக்டாக கியர் வச்சிட வேண்டியதான். அந்த இடத்துல 3 கியர் வச்சு விட்ருவோம், வேகமாக சுற்றும். இதுக்கு ஒரு பாதையும் போட்டு விட்டுடலாம். இந்த பேட் டைட் முடியிட்டோம். முடிஞ்சோடனே இதை கட்டி முடிக்கிறானுங்களான்னு பார்ப்போம். இல்லை வெளியிலேருந்தே கட்டுறானுங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. உள்ளே இறங்கிட்டானுங்கன்னா அப்புறம் நோய் வந்துடும் அவனுங்க. நம்ம பீவர்ஸ்க்கு எல்லாருக்கும் நோய் வந்துடும். ஸோ ஃபேக்ட்ரி வந்து கட்டுறாங்க, கட்ட ஆரம்பிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேட் டைடு வந்து இப்போ முடிஞ்சிடும், இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. So welcome back guys. Bad tide வந்து முடிஞ்சிடுச்சு. நம்ம இந்த இடத்துல போட்ட ஃபேக்ட்ரி எல்லாமே வந்து ரெடி பண்ண வேண்டிய டைம் இப்போ. ஸோ இதில் வர தண்ணி பார்த்திங்கன்னா இந்த வழியாக போகுது. நம்ம புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணியோட எக்ஸிட் வந்து இந்த வழியாக போகுது.
பேட் டைடு எல்லாம் தண்ணி எல்லாம் வெளியே போக ஆரம்பிக்குது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக. சரி ஓகே, இப்போ எல்லா தண்ணியும் வந்து பாஸ் பண்ணிவிட்டு அந்த கெட்ட தண்ணியை வந்து ஊருக்குள்ளே வர வச்சிடலாம். அது கெட்ட தண்ணி இல்லை, கொஞ்சம் மிக்ஸ் ஆன தண்ணி தான், அதனால் பிரச்சனை இல்லை. சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு வர ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இது எல்லாத்தையும் டேம் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இவங்களை கட்ட சொல்லிட்டேன், அந்த பில்டிங் எல்லோரும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில ஒரே ஒரு பிளாக் இருக்குது, அது அப்புறமா ரிமூவ் பண்ணலாம் முடிஞ்சதுன்னா. கொத்தனார் பாய்ஸ் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன டேம் மாதிரி ஒன்று கட்ட போகிறோம். ஏன்னா பேட் டைட் வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும் இது. அதுவும் இல்லாமல் தேவைப்பட்டால் நம்ம பிளாக் பண்ணுறதுக்கும் தேவைப்படும். இல்லைனா இப்போ எதுவுமே சோர்ஸ் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் இதை கட்டி முடிக்கிட்டோம். கட்டி முடித்த உடனே பேட் டைட் எல்லாம் உள்ளே வருது பாருங்கள், மிக்ஸ் பண்ணி தண்ணி. ஆனால் இது வர்றதுனால வந்து நம்மளுக்கு இந்த லேண்டெல்லாம் எதுவுமே ஆகலை பாருங்கள். இது ஸ்டில் வந்து க்ரீனாக தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக தண்ணியை திறந்து விட்டுடலாம் வெளியே போகிறதுக்கு. தண்ணி நார்மல் ஆகிடுச்சு, க்ரீன் கலரில் மாறிடுச்சு தண்ணி எல்லாமே, லேண்ட் எல்லாமே க்ரீன் கலர் மாறிடுச்சு. இங்கே ஃபேக்ட்ரியும் கட்டிட்டாங்க நம்ம பாய்ஸ். ஸோ இதுக்கு என்ன வேணும்னா மரமும் ஸ்கிராப்பு, அந்த இவங்க எடுக்கிறாங்க இல்லையா ஸ்கிராப் மெட்டலும் வேணும். ஸோ இருந்ததுன்னா மெட்டல் பிளாக்காக இந்த மிஷின் வந்து இந்த ஃபேக்ட்ரி வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து கீழே இவங்க டேம் கட்டுறதுக்கு வழி போட்டு கொடுத்துடலாம். இல்லைனா இறங்கி கடைசி வரைக்கும் கட்ட மாட்டானுங்க. ஓகே, இவங்க டேம் கட்டிகிட்டு இருக்க அதே நேரம் நம்ம இங்கே ஒரு புதுசாக ஒரு டிஸ்ட்ரிக்ட் சொன்னோம் இல்லையா, அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், இதில் இருக்கிற எல்லா ஐட்டம் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண சொல்லிடுவோம். இது எதுவுமே நம்மளுக்கு தேவைப்படாது, ஏன்னா இது ஃபுல்லாக ஃபேக்ட்ரி மட்டும் இருக்கிற மாதிரி நம்ம வைக்க போகிறோம். ஸோ பில்டர்ஸ் வாங்க, வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்கள். இவனுக்கு போகிறதுக்கு ஒரு பாதை மாதிரி போட்டு விட்டுருவோம் சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு. நம்ம சிட்டியை வந்து இந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே இருக்குது சிட்டி? ஓகே, டிஸ்ட்ரிக்ட் சென்டர் வந்து கொஞ்சம் நல்லா அந்த ப்ரௌன் ஏரியாவில் வைப்போம். ரெண்டுத்துக்கும் சென்டரை வச்சுருவோம் இல்லை, ஏன்னா திடீர்னு ஃபார்மிங்கும் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இப்போ டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வெளியே வர்றதுக்கு வழி போட்டுடலாம். டிஸ்ட்ரிக்ட் சென்டரும் இங்கே கட்டணும், ஏன்னா ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து பழைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வருது, அது வந்து முதல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வருது. இப்போ இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரதுனால ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண முடியாது அந்த இடத்துல. ஸோ டிஸ்ட்ரிக்ட் 3க்கு வந்து பேர் மாற்றிடலாம். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ்ப்ளோசிவ் தான் தயாரிக்க போகிறோம். ஸோ அதனால் இதுக்கு என்ன நேம் வைக்கலாம்னா வெடி நகரம்னு வச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் புது நேம் சொல்லணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நேம் மாற்றிடலாம் நம்ம. ஸோ இப்போதைக்கு வெடி நகரம்னு வச்சுட்டு ஓகே கொடுத்துடலாம். இந்த இடத்துல தான் நம்ம எக்ஸ்ப்ளோசிவ் எல்லாமே ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட் சென்டர் வைக்கணும். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் சென்டர் தான் மெயினு. அது இல்லைன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்கும் வந்து வேலையாகாது. சாப்பாடு தண்ணி எதுனாலும் நம்ம வந்து ஷேர் பண்ணி பண்ணால் தான் வேலைக்கு ஆகும். ஸோ இப்போ இதை ஜாயின் பண்ணியாச்சு. இங்கே நம்மளோட மெல்ட்டிங் ஃபேக்ட்ரி வந்து டேமும் ரெடி ஆயிடுச்சு, மெல்ட்டிங் ஃபேக்ட்ரியும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. மெட்டல் பிளாக் வந்து ஒன்று ரெடி ஆகிருக்கு இது வரைக்கும். ஸோ போக போக இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். மெட்டல் பிளாக் எல்லாத்தையும் வச்சு தான் நம்மளால் எக்ஸ்ப்ளோசிவ் ஃபேக்ட்ரி வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அதனால தான் மெட்டல் பிளாக்கில் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறோம் நம்ம. ஸோ மீன்வேல் இந்த இடத்துல வந்து நம்ம வீடு கட்டி கொடுத்துடலாம் பாய்ஸ்க்கு. ஸோ எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கிற மாதிரி தான் வீடு பிளான் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல. ஸோ ரெண்டு வீடு இந்த இடத்துல கட்டி கொடுத்துடலாம். இதுக்கு மேலே இப்போதைக்கு தேவையில்லை. ஸோ ரெண்டு வீடு மட்டும் பெட் இல்லாமல் இருந்தாங்க, ரெண்டு வீடு மட்டும் கட்டி கொடுத்துருவோம். இந்த இடத்துக்கு இன்னும் புது சிட்டிக்கு வந்து இன்னும் பாப்புலேஷன்ஸ் வரல, நம்ம இன்னும் இம்போர்ட் பண்ணல மற்ற சிட்டிலேருந்து. இந்த இடத்துல இருக்கிற ஃபஸ்ட்டு அந்த புது சிட்டிக்கு வந்து ஃபுட்டு தண்ணி அதெல்லாம் வேணும் இல்லையா, அதுக்கு முதல்ல ரெடி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஆளை கூட்டிகிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே இருக்க பெரியெல்லாம் கலெக்ட் பண்ண விட்ருவோம். அதுக்கப்புறம் ஒன்று போதும்னு நினைக்கிறேன். இப்போ ஆளை வர வைப்போம். ஸோ முதல் நகரத்துலேருந்து தான் நான் வர வைக்க போகிறேன். 2 3 பேர் இப்போதைக்கு வர வச்சுருக்கேன். 2 பில்டர், ஒரு ஃபார்ம் வந்து க்ரியேட் பண்ணுறவன், இந்த பெரியெலாம் கலெக்ட் பண்ணுறவன் ஒருத்தன். ஸோ கலெக்ட் பண்ணட்டும். அதே நேரம் வந்து நம்ம தண்ணி பிடிக்கிறவும் நம்ம ரெடி பண்ணணும். இப்போதைக்கு இந்த இடத்துல என்ன பண்ணிடலாம், ஸ்டோரேஜ் வச்சிடலாம். இவன் பெரி கலெக்ட் பண்ணான்னா ஒரு ஸ்டோரேஜ் வேணும் இல்லையா, அதை வச்சுட்டு இங்கே இருக்கிற தண்ணியை வந்து கலெக்ட் பண்ண விடலாம். ஸோ தண்ணி பம்ப் வச்சாச்சு. தண்ணி ஸ்டோரேஜ் வந்து இனிமேல் தனியாக வைக்கணும். முதல்ல தண்ணி பம்புக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துடலாம். அடுத்து ஸ்டோரேஜ் வந்து மீடியம் டேங்க் வச்சிடலாம். ஒரு டேங்க் போதும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பாப்புலேஷன் அவ்வளோவா நம்ம வைக்க மாட்டோம்.
இந்த இடத்துல ஒரு மீடியம் டேங்க் வச்சிடலாம். இப்போதைக்கு பில்டர் பார்த்திங்கன்னா நம்ம பில்டரும் கட்ட ஆரம்பிப்பாங்க, நம்மளோட முதல் சிட்டி பில்டரும் வந்து கட்டிகிட்ருப்பாங்க. பாவம் பாய்ஸ் எல்லாம் வெளியே படுத்துருக்காங்க பாருங்களேன். அங்கேருந்து வந்தவனுங்க எல்லாம் வெளியே படுத்துட்ருக்கானுங்க. ஸோ என்ன பண்ணுவேன், இவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருவேன். இப்போ இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக இங்கே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் ஒரு வீடு கட்டி கொடுப்போம். அதுக்கு ஒரு பாதையை போட்டுட்டு, ஆக வறட்சி வருதான் அடுத்தது 3 நாளில். நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது, மேக்ஸிமம் தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ நம்மளோட பில்டிங் கட்டுற இந்த வேலையை மட்டும் பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இப்போதைக்கு ஒரு 4 வீடு வர மாதிரி கட்டுவோம். இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக இதுக்கு மேலேயே கட்ட ஆரம்பிப்போம். 4 வீடுனா 15 பேர் வருவாங்க. ஸோ 15 இருக்கிறது போதும். வாட்டர் ஸ்டோரேஜ் மாற்றி வச்சிடலாம். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, எனக்கு வந்து ஃபுட்டு வேணும், அப்புறம் வந்து மரம், அது எல்லாமே வந்து ஃபஸ்ட் சிட்டிலேருந்து தேவைப்பட்டால் எடுத்துக்க போகிறேன். ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எனக்கு வுட்டு மட்டும் கம்பல்சரி வந்து ஃபஸ்ட் சிட்டிலேருந்து வரணும். ஏன்னா இங்கே வுட்டுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு இடமே இல்லை. அதனால் ஃபஸ்ட் சிட்டிலேருந்து ஃபுல்லாக வுட்டை மட்டும் கொண்டு வர சொல்லியிருக்கேன். வுட்டு கொண்டு வராங்க ஒவ்வொருத்தராக. ஸோ அதே நேரம் நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், ஒரு வுட்டு கலெக்ட் பண்ணுறதுக்கே தனியாக வைப்போம். இங்கே ஒரு ஃபாஸ்டர்ஸ் ஏரியா வச்சுட்டு, ஃபாரஸ்ட் ஏரியா வச்சுட்டு இந்த இடத்துல வந்து ஓக் மரம் தான் வளர்க்க போகிறோம். ஸோ அதுதான் வந்து 30 டேஸ் வளர்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும். 8 வுட்டு கிடைக்கும். ஸோ பரவாயில்ல, அதுவே அதையே நம்ம வந்து இந்த இடம் ஃபுல்லாக, அந்த க்ரீன் ஏரியா ஃபுல்லாக வுட்டு மட்டுமே நம்ம வச்சுக்கலாம். நம்மளுக்கு இன்னும் ஆள் பத்தலை. ஸோ முதல் நகரத்துலேருந்து இன்னும் ஒரு 2 பேரை கூப்பிட்ருக்கேன். பெரியெல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். கலெக்ட் பண்ணி முடித்தோன்னா அந்த இடத்த ரிமூவ் பண்ணிடணும். நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஃபார்மிங் லேண்டாக மாற்றணும் அதையும். இப்போ பாய்ஸ் வந்து நிறைய பேர் வந்து வெளியவே படுத்துட்ருக்காங்க இந்த சிட்டியில். ஸோ என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு 4-5 வீடாவது கட்டி விடுவோம். இப்போதைக்கு மேலேயே கட்டலாமா? இதில் மேலே கட்டுவோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது வரைக்கும் நான் மேலே கட்டினதில்லை, ஒரே அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில். ஸோ இங்கேயும் வந்து இப்படியே கட்டுவோம்.
இந்த இடத்துல ஓகே, அந்த இடத்துல ஒரு பிளாக் வந்து பள்ளம் இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த இடத்துல Platform போடணும். Platform போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த வீடை கட்டுவோம். ஓகே, வந்துருச்சு. இப்போ வீடுக்கு ஏறுறதுக்கு ஏணிப்படிலாம் போட்டுவிட்டுடலாம். இப்படி போட்டாலே போதும்னு நினைக்கிறேன். ஓகே, Platform போட்டுட்டு இங்கே இருக்கிற வீட்டுக்கும் நம்ம வழி போடணும். ஸோ இதுக்கு போட்டாச்சு, இதுக்கும் போட்டாச்சு, இதுக்கும் போட்டாச்சு, இதுக்கும் போட்டாச்சு. ஸோ 4 இதுக்கும் வழி போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு அங்கே இருக்கிற படிக்கட்டுக்கு வந்து நம்ம இப்படி வச்சுக்கலாம். ஓகே, இங்கேயும் மேலே 3 வீடு வச்சாச்சு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா வறட்சி வந்து தொடங்கிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிச்சு இல்லையா, வறட்சி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ என்ன பண்ணுவோம், எல்லா டேமையும் க்ளோஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இந்த வாட்டி வறட்சி வந்து செஞ்சு விட்ருவோன்னு நினைக்கிறேன் நம்மள. அந்த பில்டிங் கட்டுற அவசரத்தில் நம்ம இதை பார்க்க மறந்துட்டோம். ஆனால் சிட்டி உள்ளே வந்து வாட்டர் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருந்தது நிறைய வச்சுருக்கோம் இப்போதைக்கு. அதனால் எனக்கு தெரிஞ்சு எதுவும் பிரச்சனை வராது. இப்போதைக்கு 855 தண்ணி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எங்கள் வீடு எல்லாம் கட்டிகிட்ருக்கட்டும். வறட்சி வந்து முடிஞ்சிடுச்சு 5 நாள். ரொம்ப இம்பேக்ட்லாம் இல்லை. ஸ்டில் வந்து நம்மகிட்ட 879 வாட்டர் வந்து ஸ்டோரேஜில் இருக்குது. ஸோ பெரிய இம்பேக்ட்லாம் ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல தான் நான் சொல்லியிருந்தேன் பேட் வாட்டர் இந்த இடத்துல வரும். அதை வந்து எடுத்து பேட் டைடை வந்து பேட் வாட்டர் பம்ப். ஸோ இதை வச்சா தான் வந்து பேட் வாட்டர் வந்து கலெக்ட் பண்ணும். ஸோ கலெக்ட் பண்ணி ஸ்டோரேஜ் வைக்கணும் இல்லையா, அதுக்கு தனியாக ஒரு ஸ்டோரேஜ் ரன் பண்ணோம். அதை வந்து இந்த சைடு வச்சுட்டு நம்ம மீடியம் ஸ்டோரேஜ் டேங்க் வந்து வச்சு விட்ருவோம். ஸோ இதில் வந்து பேட் வாட்டர் வந்து கலெக்ட் ஆகிட்டே இருக்கும். சோர்ஸில் வந்து பேட் வாட்டர் வச்சிடலாம். இது என்னது, ஆன்டிடோடு பேட் வாட்டர் இது இருக்குது. ஸோ அந்த பேட் வாட்டர் வச்சுட்டோன்னா அங்கேருந்து எடுத்து எடுத்து இங்கே வச்சிட்ருப்பாங்க. பேட் வாட்டர் வந்து கலெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அதை வச்சு தான் நம்ம எக்ஸ்ப்ளோசிவ் பண்ண முடியும். ஸோ எக்ஸ்ப்ளோசிவ் ஃபேக்ட்ரி இங்கே இருக்குது, அதை அன்லாக் பண்ணிடலாம். 400 சயின்ஸ் பாயிண்ட்ஸ் கேட்குது. அன்லாக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வைப்போம், ஏன்னா அதை எடுத்து தான் பேட் வாட்டர் எடுத்து தான் அவங்க ஒர்க் பண்ண போகிறாங்க.
ஸோ எக்ஸ்ப்ளோசிவ் ஃபேக்ட்ரிக்கு பார்த்திங்கன்னா 30 மெட்டல் வேணும், 30 கியர் வேணும், 30 பிளாங்க்ஸ் வேணும். ஸோ கியர் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது, பிளாங்க்ஸும் ஸ்டாக் இருக்குது. மெட்டல் பிளாக் வந்து கடைசியாக நம்ம உருக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா, இரண்டாம் சிட்டிலேருந்து அங்கேருந்து ஃபஸ்ட் சிட்டிக்கு வந்து, ஃபஸ்ட் சிட்டிலேருந்து இந்த வெளி நகரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகுது. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே வந்து கட்ட போகிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறேன்னா, எல்லாத்தையும் வந்து நான் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போதைக்கு 3 ஸ்டோரேஜ் போட்டு, ஒன்றுத்தில் வந்து பிளாங்க்ஸு, இன்னொருத்தில் வந்து லாக்ஸு, இன்னொருத்தில் வந்து மெட்டலு. ஸோ இந்த 3 தான் நம்மளுக்கு வேணும். இந்த 3ம் வந்து இங்கே வந்து ஸ்டோர் பண்ணிடுவாங்க. ஸ்டோர் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால் எக்ஸ்ப்ளோசிவ் ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எக்ஸ்ப்ளோசிவ் ஃபேக்ட்ரி சொன்ன மாதிரியே கட்டிகிட்ருக்காங்க. இப்போதைக்கு 3 மெட்டல் பிளாக் தான் வந்திருக்கு, இன்னும் 27 வரணும். ஆனால் இங்கே பேட் வாட்டர் பம்ப் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆள் இல்லை இப்போதைக்கு, நம்மளுக்கு ஷார்ட்டேஜ் வந்து 2 பேர் கம்மியாக இருக்காங்க. பட் பிரச்சனை இல்லை, மற்ற சிட்டிஸில் வந்து ஃப்ரீயாக ஆள் இருப்பாங்க, அங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 6 பேட் வாட்டர் கலெக்ட் ஆகிருக்கு. ஆனால் நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த இடம் ஃபுல்லாக பேட் வாட்டராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணியாக இருந்த மாதிரி இருக்குது. இங்கே மட்டும் தான் பேட் வாட்டர் இருக்குது. ஸோ நம்மளுக்கு இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து எல்லா சிட்டிலையுமே வந்து ஃபுல்லாக தான் இருக்குது. 1.2K இருக்குது எல்லா சிட்டிலையும் சேர்த்து. அதனால் தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கினாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. சாப்பாடும் நம்மளுக்கு 700 கிட்டே இருக்குது இப்போதைக்கு. ஸோ டெய்லியும் கன்சியூம் பண்ணாலுமே இப்போ வந்து அந்த பேட்டைடு வந்து முடிய போகுது 0.1. ஸோ ஸ்டில் நம்மகிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது. நண்பர்களே, எக்ஸ்ப்ளோசிவ் ஃபேக்ட்ரி ரன் ஆகலை. அதுக்கு வந்து கியர்ஸ் நம்ம வைக்கணும், பவர் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கணும். ஸோ பவர் வீலுக்கு வந்து நான் இப்போதைக்கு விண்மில்லை வைக்கலான் இருக்கேன். விண்மில் வச்சோன்னா கொஞ்சம் காற்றுல வந்து ரன் ஆகும் அதுவே. ஸோ எவ்வளோ தூரம் ரன் ஆகுதுங்கிறத பார்ப்போம். சப்போஸ் அது பத்தலை அப்படின்னா 2 விண்மில் வைக்கலாமா? ஓகே, 2 விண்மில் வைப்போம். 2 பேட் வாட்டர் பம்பும் நான் வைக்கிறேன் இப்போதைக்கு. ஸோ 2 விண்மில் வச்சுருக்கேன். கியர்ஸ் ரன் ஆகிடுச்சுன்னா இது ரன் ஆக ஆரம்பிச்சிடும். பேட் வாட்டரும் 2 பம்ப் வச்சுட்டேன். ஸோ that சீக்கிரம் இது வந்து பேட் வாட்டர் வந்து கலெக்ட் பண்ணி இந்த ஃபேக்ட்ரிக்கு கொடுக்கும். 25 பேட் வாட்டர் கொடுத்தோன்னா 5 எக்ஸ்ப்ளோசிவ் அவங்க வந்து தராங்க. ஸோ அந்த ஃபேக்ட்ரியோட அவுட்புட் வந்து அவ்வளோதான். இதில் வந்து நம்ம 2 காத்தாடி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த 2 காத்தாடி வந்து வேலைக்கு ஆகலை. ஸோ அதனால் ஒன்று மட்டும் இப்போதைக்கு மேனுவலாக ரன் ஆகிற மாதிரி ஒரு மிஷின் வச்சுருக்கோம். ஸோ that எப்போவுமே வந்து எக்ஸ்ப்ளோசிவ் மிஷின் வந்து நம்மளுக்கு ரன் ஆகும். ஒரு வழியாக இப்போ எக்ஸ்ப்ளோசிவ் வந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இடம் இருக்கு இல்லையா, நம்ம சென்டர் சிட்டி, அதாவது ஃபஸ்ட் சிட்டியும் செகண்ட் சிட்டியும் ஜாயிண்ட் ஆகிற இடம் ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோசிவ் வச்சு இன்னும் டெப்த்தாக வைக்க போகிறோம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இடத்துக்குள்ளே ஒரு கிணறு மாதிரி அது பாட்டுக்கு இருக்கும். ஸோ இப்போ பசங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொரு எக்ஸ்ப்ளோசிவாக. இதை டிட்டனேட் பண்ணி பார்க்கலாமா இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமான்னு பார்த்துட்ருக்கேன். இப்போதைக்கு டிட்டனேட் பண்ணி பார்ப்போம். வேறு லெவல் காய்ஸ். பாருங்களேன், அந்த இடத்துல பயங்கரமாக ஒரு பள்ளம் விழுந்துருச்சு. தண்ணி பைப்பும் ஒரு பிளாக் வந்து கீழே இறங்கிருக்குது. ஸோ என்ன பண்ணுவோம், இது எல்லாத்துக்கும் ஹை ப்ரையாரிட்டி வச்சிடுறேன். ஸ்டார்ட் பண்ணி ஒன்று ஒன்றா வந்து வைக்கட்டும். இப்போ இது ஒன்று பக்கத்து பக்கத்தில் இருந்தால் உடனே உடனே டிட்டனேட் ஆகுது, தூர தூரம் இருந்தால் கொஞ்சம் கம்மியாகுது. இப்போதைக்கு இது எல்லாத்துலேயும் டிட்டனேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பிளான் பண்ணிடுவோம். இந்த சிட்டியே வந்து இந்த சிட்டிக்கு சென்ட்ரல் சிட்டியில் இருக்கிற இடம் ஏரியா எல்லாமே ஒரு பிளாக் வந்து கீழே போகணும். ஸோ கீழே போச்சுன்னா நம்மளுக்கு நிறைய தண்ணி வந்து இந்த இடத்துல சேவ் பண்ணலாம். ஸோ பஞ்சம் எது வந்தாலும் நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும், வறட்சி வந்தாலும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து இது வந்து ஃபஸ்ட் சிட்டி. இந்த இடத்துல வந்து இன்னொரு வாட்டர் வீல் வச்சுட்டு இங்கேயும் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் வைக்கலான் இருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு வாட்டர் வீலுக்காக ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் அந்த இடத்துல வச்சுட்டோம். இப்போ இதுலேயே ரெண்டு யாருக்குமே ஓடுது இல்லையா, இதுலேயே மூணாவது ஒன்று ஜாயின் பண்ணலாம். இந்த இடத்துல வாட்டர் வீல் ஒன்று, மூணாவது ஒன்று ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இது பக்கத்துலேயே வந்து எக்ஸ்ப்ளோசிவ் ஃபேக்ட்ரி வச்சுட்டு பில்டர் வந்து இதை கட்டிகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே அங்கே கொஞ்சம் பட்டாசு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உருண்டை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போயிட்டு வந்து அதை வெடிச்சிட்டு வந்து இதுக்கு பாதப்படுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பில்டர்ஸ் ஒவ்வொருத்தனா வச்சிட்ருக்கான் பார்த்தீங்களா. இதை வந்து டெட்டனேட் பண்ணி விட்ருவோம். ஸோ இப்போ திரும்ப பேக் டு ஃபேக்ட்ரி வந்துட்டு இந்த இடத்துல வந்து சோர்ஸ் வந்து பேட் வாட்டர் வைக்க போகிறோம். இப்போ பேட் வாட்டர் வச்சோன்னா வெடி நகரத்துலேருந்து முதல் நகரத்துக்கு வந்து பேட் வாட்டர் வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு ரெண்டு இடத்துலையும் டைனமைட் வந்து ரெடி ஆகும். ஸோ ரெண்டு இடத்துல ரெடி ஆயிடுச்சுன்னா நம்மளால் நிறைய இடத்த பிளாஸ்ட் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் டைம் மறக்காமல் பாருங்கள், நிறைய இடத்த நம்ம பிளாஸ்ட் பண்ண போகிறோம். பாய்.